இன்னைக்கு சாப்பாடு வந்தாச்சு. ஆமாம், தண்ணி மட்டும் கொண்டு வரமாட்டோம். விக்கி தான் சாவுதானே முன்னைக்கு கொண்டாந்த தண்ணி ஃபுல்லாக எங்கள் வீட்டு கிளம்பி தூக்கி தூக்கி எங்கேயா குடிச்சிட்டு தான் இல்லை வாரேன் போகிறேன். வழி போக்கனுக்கு தண்ணி குடிக்க இங்கே தான் இடம். வீட்டில் இருந்து வாரான். எதுக்கு வாரான்? மீன் பிடிக்க வாரான். மீன் பிடிக்க வரவனுக்கு தண்ணி கொண்டு வர முடியாது, இங்கே இருந்து குடிச்சிட்டு போகிறான். அதில் மீன் பிடிக்கான ஒரு ஒரு நூறு மீன் எனக்கு தாரானா? தாரம்டான். ஒரு மீன் ஒரு நாள் இருந்தது இல்லை. ஆ வயிறு தீயாக காந்தது. ஆள் களை எடுக்காங்க வயக்காட்டில். தொண்டை வர போய்ட்டு பற்றிலாம் நீங்கள் திருச்சி போன பாருங்க. ம் சுட சுட சோறு. எனக்கு இந்த இடத்த இடத்த மாற்றிட்டு நினைக்காங்க. அங்கே வெயில் சுள்ளுன்னு அடிக்கு கிணத்து சோத்துல செட்டில் இது கிடக்கு. அதனால தான் இப்போ மாமரத்துக்கு கீழே உட்காந்தாச்சு. ஒரு செல்லு சாண்டு ஒன்று வேகணும். செல்லு சாண்டு சோறு தெரியுதா உங்களுக்கு? எனக்கு இது வட்டை கிடந்து ஆட்டி கிடக்க மாதிரி இருக்குது. ஆ எறும்பு எறும்பு கடிச்சிட்டோ. ஆ சோறு தெரியுதா? குழம்பு நேற்று வச்ச பருப்பு சாம்பார், நேற்று நைட்டு வச்சது. கையை விட்டு கலக்குவோம். இங்கே கரண்டியாக என்னது அப்படின்னு நினைக்காதீங்க, நாங்கள் இப்படி தான் சாப்பிடுவோம். நல்லா உருளைக்கிழங்குலாம் போட்டு வச்சுருக்கு. எங்கள் அம்மா வைக்க சாம்பார் சூப்பராக இருக்கும். தோறு பருப்பு போட்டு தான் வைப்பா. உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும். சூடு பண்ணாமல் வச்சுருக்கோம், சூடாக ஆறிட்டு. அடுத்து கடையில் வாங்கணும் முறுக்கு. முறுக்கு ஆ எல்லோரும் சாப்பிட வாங்க. தக்காளி பழம் நமக்கு பிடிக்காது, அதனால் மூடியில் வச்சுருவோம். மீன் ஓடி தட்டிடலாம்ல, தின்னுபிடும் மீன். மீன்லாம் உரிச்சு தின்னுபிடும். முருங்கைக்காய் சீசனில் பற்றிலாம் முருங்கைக்காய் இல்லை, முருங்கைக்காய் ரேட்டு கூட. சூப்பர். மாங்காய், வாழைக்காய், இது என்னது முள்ளங்கி, தக்க கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டால் சாம்பார் வேறு லெவலு. நாங்கள் எல்லோரும் சாப்பிடுவோம். ஒரு வாய் உங்களுக்கு, ஒரு வாய் எனக்கு ஒரு வாய். முறுக்கு கொஞ்சம் வச்சுக்கிடுவோமா? துண்டு எதுக்கு கழுத்து இது வேறு வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்குது.
வா, உங்களுக்கு வாய் தரேன். மாங்காய் கொஞ்சம் பிச்சு வச்சு, உருளைக்கிழங்கு கொஞ்சம் பிச்சு வச்சு, முள்ளங்கி கொஞ்சம் விற்க அழுதுறாத, முள்ளங்கி கொஞ்சம் பிச்சு வச்சு, முறுக்கு முறுக்கு சூப்பராக இருக்குது வச்சு நல்லா வச்சு ஆ காட்டுங்க, ஆ காட்டுங்க. ஒரு வாய் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு வச்சுருக்கேன். ஆ காட்டுங்க. வேறு லெவலு. அரிசி வந்து சோறு சொல்ல மாட்டணும், அது வந்து கடையில் வாங்கின அரிசி. வாங்க, மாங்காய் மாங்காய் சோறு, மாங்காய் சோறு. மாங்காய் நம்ம மரத்தில் உள்ளது தான். அது ரெண்டு மாங்காய் எப்படியே தப்பி இருக்குது. மாங்காய் சாப்பிட பம்பு வச்சுருக்கும்.